Tubetamil வணக்கம். அமெரிக்காவினுடைய முன்னாள் அதிபர் ஜான் எப் கெனடியை உண்மையில் சுட்டது யார்? ஒரு சில தினங்களே இருக்கின்றன உண்மை குற்றவாளியினுடைய பெயர் வெளியே வருவதற்கு. இதற்கு பின்னால் மறைவாக இருந்தது யார்? அமெரிக்க உளவு பிரிவா, இல்லை ரஷ்யாவினுடைய உளவு பிரிவா? யார் இருந்தார்கள் என்பதை அறிவதற்கு ஆவலாக இருக்கின்றது உலகம். இது தொடர்பாக இன்று வெளியாகிய முன்னோட்ட கட்டுரையினுடைய சாராம்சம், 1963ஆம் ஆண்டு 22ஆம் திகதி நவம்பர் மாதம் அமெரிக்காவில் இருக்கின்ற டல்லாஸ் நகரில் தன்னுடைய மனைவி ஜாக்குலின் கென்னடியுடன் ஜோன் எப் கெனடி ஊர்வலமாக வருகின்ற பொழுது திறந்த வழி காரில் வந்த பொழுது துப்பாக்கியால் சுட்டு கொல்லப்பட்டார். இவர் மீது நடத்தப்பட்ட துப்பாக்கி சூடுகள் பல திசைகளில் இருந்து வந்திருக்கின்றன. எனவே ஒருவர் சுட்டிருக்க முடியாது என்பது இதுவரையான கருத்தாக இருக்கின்றது. இருப்பினும் இந்த கொலையில் சம்பந்தப்பட்டவர் என்று லீ கார்வி ஆஸ்வால்ட் என்பவர் குறிப்பிடப்பட்டார். இவர் யாருடைய தொடர்பும் இல்லாமல் ஒரு தனி மனித தாக்குதலாகவே இதை நடத்தினார் என்றும் இவர் மூளை பிழைத்த ஒருவர் என்றும் கூறப்படுகின்றது. பின்னர் இவரை திடீரென ஒருவர் சுட்டதும் பின்வந்த கதையாகும். 60 வருடங்களுக்கு முன் நடைபெற்ற இந்த சம்பவம் இன்றும் உலகத்தை கலங்க வைத்துக் கொண்டுதான் இருக்கின்றது. சுட்டவர் யார் என்பதை அமெரிக்காவினுடைய அரசே வெளியிடாமல் மறைத்து வைத்திருப்பது எந்த வகையில் நீதியாகும் என்கின்ற கேள்வி, சுட்டவரை விட சுட்டவர் பேரை சுட்டு வைத்திருக்கின்ற அமெரிக்காவினுடைய செயலும் விமர்சனத்திற்கு உள்ளாகி கொண்டுதான் இருக்கின்றது. இந்த நிலையில் அரசியல் நாடகம் ஒன்றை ஆடுவதற்காக அமெரிக்காவினுடைய இப்போதைய அதிபர் Donald Trump, John F Kennedy, அவருடைய சகோதரர் ராபர்ட் எஃப் கெனடி, அதைத் தொடர்ந்து கருப்பின உரிமை போராட்டக்காரராகிய மார்ட்டின் லூதர் கிங் ஜூனியர், இந்த மூவரையும் கொன்றது யார், இதன் பின்னால் இருந்த மர்மம் என்ன என்ற அமெரிக்காவினுடைய இரகசிய ஆவண காப்பகத்தில் வைத்திருக்கின்ற தகவல்களை வெளியிடுங்கள் என்று கூறியிருக்கின்றார். இந்த கொலைகளின் பின்னால் ஒரு கன்ஸ்பயர் கோட்பாடு இருந்திருக்கின்றது என்று இன்று வரை நம்பப்படுகின்ற காரணத்தினால் இது சூடுபிடிக்க ஆரம்பித்திருக்கின்றது. கென்னடியினுடைய கொலைக்கு பல காரணங்கள் கூறப்பட்டன. அதில் முக்கியமான ஒரு விடயம், அக்காலத்திலே சோவியத் ரஷ்யாவினுடைய அதிபராக இருந்த குருஷேவ் கியூபாவிலே தங்களுடைய நாட்டினுடைய அணுகுண்டு ஏவுகணையை நிறுத்த வந்த பொழுது ரஷ்யாவினுடைய போர்க்கப்பல்கள் வருமாக இருந்தால் அமெரிக்கா தாக்கும், மூன்றாவது உலகப் போர் வெடிக்கும் என்று ஜோன் எப் கெனடி கூறியதன் பின்னர் ரஷ்யா திரும்பி சென்றது. இந்த விவகாரத்தில் ஒரு பாரதூரமான நெருப்பு இருக்கின்றது. இது தவிர வேறும் பல காரணங்கள் இருக்கின்றன. சந்திர மண்டலத்தில் மனிதனை இறக்குவேன் என்று முதல் முதலாக கூறியவரும் ஜோன் எப் கெனடி தான். இதனால் இவருக்கு பலத்த எதிர்ப்புகள் இருந்தன. இந்த எதிர்ப்புகள் எந்த வடிவத்தில் வந்து அவருடைய கதையை முடித்தன என்பதுதான் கேள்வியாகும். இப்பொழுது நடைபெறுவது டொனால்ட் ட்ரம்பினுடைய அரசியல் நாடகமாக இருந்தாலும் கூட இந்த அறிக்கைகள் என்னதான் சொல்லுகின்றன என்பதை அறிய வேண்டும் என்று ஜோன் எஃப் கென்னடியினுடைய படுகொலை பற்றி 2003ஆம் ஆண்டு JFK murder என்கின்ற புத்தகத்தை எழுதிய தோமஸ் லிதகோட் தாமும் இந்த அறிக்கைக்காக காத்திருப்பதாக தெரிவிக்கின்றார். CIA கருத்தின்படி துப்பாக்கியால் சுட்ட லீ கார்வி மெக்சிகோவிற்கு சென்றது ஏன் என்பது ஒரு கேள்வியாகும். அங்கு சென்ற அவர் மெக்சிகோவிலிருந்த கியூபா தூதராலயத்தில் தனக்கு கியூபா செல்ல விசா கேட்டதாகவும், அதேவேளை அந்த கியூபா தூதராலயத்தில் சோவியத் ரஷ்யாவினுடைய KGB உளவாளிகள் அவரை சந்தித்ததாகவும், அத்தருணம் நடைபெற்ற உரையாடல் என்ன என்பதும் இன்று வரை ரகசியமாக இருக்கின்றது. உண்மையில் இவருக்கு கியூபாவுடன் தொடர்பு இருக்கின்றதா, கியூபா வழியாக KGB உடன் தொடர்புள்ளதா என்பதை அறிய வேண்டும் என்பதுதான் இன்றைய பரபரப்பான தேவையாக இருப்பதாக அவர் குறிப்பிடுகின்றார். 2022ஆம் ஆண்டு வெளியான ஓர் அறிக்கை கெனடி கொலைக்கு ஒரு வருடம் முன்னராகவே KGBயை இவர் சந்தித்திருக்கலாம் என்று கூறுகின்றது. அதேவேளை இவர் மூளை பிழையானவர் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. கொலைக்கு காரணமாக இருந்த ஒஸ்வால்ட் 24 வயதாக இருக்கும் பொழுது கியூபாவிற்கு விசா கேட்டது எதற்காக என்பது ஒரு கேள்வி. இந்த வழக்கில் மெக்சிகோ நாட்டினுடைய உளவு பிரிவினர் நடந்த சம்பவங்களை அடியொற்றி 50 பக்க அறிக்கை ஒன்றை வழங்கியிருக்கின்றார்கள். அதில் இவர்கள் ஒஸ்வால்ட் பற்றி கூறியிருக்கின்றார்கள். அவர்கள் கூறியது என்ன? அதேவேளை ஜோன் எப் கென்னடியினுடைய சகோதரர் ராபர்ட் எப் கென்னடியினுடைய கொலை மேலும் பல மர்மங்கள் நிறைந்ததாக இருக்கின்றது. அவரை சுட்டதாக கூறியவர் ஆயுள் கால சிறை தண்டனை பெற்றார். ஆனால் அவருடைய துப்பாக்கியை அவர் வெடிக்க வைக்கவில்லை என்றும் பின்புறம் இருந்தே துப்பாக்கி சூடு விழுந்திருப்பதாகவும் கூறப்படுகின்றது. எனவே இந்த நாடகத்தினுடைய மர்மம் தான் என்ன என்பது அடுத்த கேள்வி. இவ்வாறு இந்த சிக்கலானது அவிழ்க்க முடியாத மர்மமாக இருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்ப் இதை அவிழ்ப்பதற்கான தகவலை வெளியிடுகின்ற பொழுது ஏதாவது புதுமை கிடைக்குமா என்றால் அதிகமாக புதுமைகள் எதுவும் கிடைக்காமலே அது பிசுபிசுத்து போவதற்கான வாய்ப்புகளும் இருப்பதை மறுக்க முடியாது. இதில் CIA சம்பந்தப்பட்டிருக்குமாக இருந்தால் அமெரிக்காவினுடைய அரச இயந்திரம் எதற்காக அதை செய்தது என்ற கேள்விக்கு அமெரிக்காவிடம் பதில் இருக்காது. அதற்கான பதிலை சொல்லுமாக இருந்தால் சர்வதேச அரங்கில் அமெரிக்காவிற்கு பலவேறு பிரச்சனைகள் வரும் என்று இந்த மர்மத்தை மறைத்து வைத்திருந்தாலும் கூட இப்பொழுது வெளிவருகின்ற உண்மைகள் உண்மைக்கு முந்திய உண்மையாக இருப்பதற்கான வாய்ப்புகளே அதிகம் இருக்கின்றன. இதேவேளை ஹமாஸ் அமைப்பினர் 3 இஸ்ரேலிய பணைய கைதிகளை விடுதலை செய்திருக்கின்றார்கள். 484 தினங்கள் தடுப்பு காவலில் இருந்து வந்திருக்கின்றார்கள். ஒருவர் ஜார்டன் பிபாஸ் 35 வயது இஸ்ரேலியர், இன்னொருவர் 54 வயதுடைய ஓபர் கல்டிரான் பிரான்ஸ் இஸ்ரேலிய குடியுரிமை கொண்டவர், மூன்றாமவர் கெய்த் ஸ்லீகல் இஸ்ரேல் அமெரிக்க பின்னணி கொண்டவர். இவர்களுக்கு பதிலாக இஸ்ரேல் 182 பாலஸ்தீனர்களை விடுதலை செய்திருக்கின்றது. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.